آله وأصحابه أجمعين أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒவ்வொரு வாரமும் நடைபெறுகின்ற இந்த நற்சிந்தனையிலே இன்றைய நாள் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தர்மம் செய்வதனையும் நல்ல வார்த்தைகளை பேசுவதனையும் ஆர்வமூட்டக்கூடிய வகையில் அமைய பெற்றுள்ள ஒரு நபிமொழியை நாம் இப்பொழுது நினைவுபடுத்த இருக்கின்றோம். அந்த நபிமொழியை பொறுத்தவரைக்கும் அதி இப்னு ஹாத்திம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்வருமாறு சொல்லி காட்டினார்கள். மா மின்கும் மின் அஹதின் இல்லா சயுகல்லிமுஹுல்லாஹ். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நாளை மறுமையிலே ஒரு அடியானோடு அல்லாஹ் பேசுவான். லைஸ பைனஹு வ பைனஹு தர்ஜுமான். அந்த அடியானுக்கும் அல்லாஹுக்கும் இடையிலே எவ்வித திரையுமே இருக்காது. ஃபயன்துரு ஐமன மின்ஹு ஃபலா யரா இல்லா மா கத்தம. அந்த சந்தர்ப்பத்திலே அந்த அடியான் தன்னுடைய வலதுபுறத்திலே திரும்பி பார்க்கின்ற பொழுதோ தான் செய்த நல்லமல்களை அவன் கண்டுகொள்வான். இன்னும் வயன்துரு அஷ்அம மின்ஹு ஃபலா யரா இல்லா மா கத்தம். அவ்வாறே தன்னுடைய இடதுபுறம் அந்த அடியான் திரும்பி பார்க்கின்ற பொழுதோ தான் செய்த தீயமல்களை அவன் கண்டுகொள்வான் என்றார்கள். தொடராக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வயன்துரு பைன யதைஹி ஃபலா யரா இல்ல அன்னார தில்காஅ வஜ்ஹி. தன்னுடைய முன்பக்கம் அவன் பார்க்கின்ற பொழுது தன்னுடைய முகத்திற்கு நேராக அவன் அந்த நரகத்தை அவன் கண்டுகொள்வான். இவ்வாறு சொல்லிவிட்டு சொன்னார்கள், ஃபத்தகுன் நார வலவ் பிஷிக்கி தம்ரா. நீங்கள் ஈச்சங்கீற்றையாவது சதகா செய்து நரக நெருப்பை பயந்து கொள்ளுங்கள் என்றார்கள். ஃபமல்லம் யஜித் ஃபபிகலிமத்தின் தொய்யிபா. அவ்வாறு செய்வதற்கு உங்களுக்கு முடியவில்லை என்றிருந்தால் நல்ல வார்த்தைகளை பேசியாவது நீங்கள் அந்த நரக நெருப்பை பயந்து கொள்ளுங்கள் என்ற செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அதி இப்னு ஹாத்திம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்குகின்ற செய்தியானது புகாரி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. புகாரி என்கின்ற கிரந்தத்திலே ஆறாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒன்பதாவது நபிமொழியாகவும், முஸ்லிம் என்கின்ற கிரந்தத்திலே ஆயிரத்தி பதினாறாவது நபிமொழியாகவும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரிகளே, இந்த நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பொன்மொழியிலிருந்து நாம் பெற வேண்டிய படிப்பினை என்னவென்று சொன்னால், நாமெல்லாம் இந்த உலகத்திலே வாழ்ந்து மரணித்ததன் பின்னால் மஹ்ஷர் மைதானத்திலே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் எம்மை எழுப்பாட்டுவான் என்ற செய்தி இந்த ஹதீதிலே உறுதிப்படுத்தப்படுகிறது. அது மாத்திரமல்லாமல் நாளைய மறுமையில் அல்லாஹ் தன்னுடைய அடியார்களோடு பேசுவான் என்ற செய்தியும் இதிலே சொல்லப்படுகிறது. எவ்வாறு என்று சொன்னால், தன்னுடைய அடியாரோடு அல்லாஹ் பேசுவான் என்றால், அதாவது பின்வரக்கூடிய நபிமொழியிலே வந்தது, அந்த அடியானுக்கும் அல்லாஹுக்கும் இடையில எவ்வித தடையுமே திரையுமே இல்லாமல் நேரடியாக அல்லாஹ் பேசுவான். யாருமே ஒரு துணைக்கோ அல்லது ஒரு அடியான் சொல்லி அதை அல்லாஹ்விடத்தில் எடுத்துச் செல்வதற்கோ எந்த ஒன்றுமே இல்லாமல் அல்லாஹ் தன்னுடைய அடியார்களோடு நேரடியாக பேசுவான் என்ற செய்தி இதிலே சொல்லப்படுகிறது. அல்லாஹ் நேரடியாக பேசுவான் என்றால் என்ன அர்த்தம் என்று சொன்னால், அல்லாஹ் ஒவ்வொரு அடியார்களையும் எம்மை நாளை மறுமையிலே விசாரிக்க ஆரம்பிப்பான். வல்லாஹு சரீஉல் ஹிசாப், அல்லாஹ் மிக விரைவாக விசாரிக்கக்கூடியான் என்ற செய்தி அல் குர்ஆனிலே சொல்லப்படுகிறது. எனவே அல்லாஹ் ஒரு அடியானை விசாரிக்க தொடங்குகின்ற பொழுது அந்த அடியான் அந்த அதிர்ச்சியின் காரணமாக தன்னுடைய வலதுபுறமும் இடதுபுறமும் திரும்பி பார்க்குகின்ற பொழுது தான் செய்த நல்லமல்களையும் தீ தீயமல்களையும் கண்டுகொள்வான் என்ற செய்தி இதிலே சொல்லப்படுகிறது. அது மாத்திரமல்லாமல் அவன் முன்ன பார்க்கின்ற பொழுது நரகத்தை காண் என்று அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே இந்த நரகத்திலிருந்து நீங்கள் பாதுகாப்பதற்கான வழி வழிவகையை தான் இறுதியாக சொன்னார்கள். நீங்கள் ஒரு ஈச்சங்கீற்றை சதக்கா செய்தாவது நரக நெருப்பை பயந்து கொள்ளுங்கள் என்றார்கள். எனவே நரகத்திலிருந்து எம்மை பாதுகாக்கக்கூடிய அம்சங்களில் மிக முக்கியமான ஒன்றாக தர்மம் காணப்படுகிறது. நாம் இந்த உலகத்திலே வாழ்கின்ற பொழுது, நாம் செல்வ செழிப்பாக வாழ்கின்ற பொழுதும் ஏழ்மையிலே வாழ்கின்ற பொழுதும் முடியுமான வரைக்கும் எம்மிடத்திலே இருப்பதை கொண்டு நாம் அல்லாஹுடைய பாதையில் தர்மம் செய்ய வேண்டும். எனவே நாம் நாம் தர்மம் செய்கின்ற பொழுது நரகத்திலிருந்து எம்மை பாதுகாக்கக்கூடிய ஒன்றாக காணப்படுகிறது. தர்மம் செய்கின்றவரானது சிறிய அளவாக இருந்தாலும் அதை நாம் இழிவாக ஏளனமாக கருதாமல் மனிதருக்கு சதக்காவாக கொடுக்க வேண்டும் என்ற செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, அது மாத்திரமல்லாமல் இன்னொரு செய்தி, நரகத்திலிருந்து எம்மை பாதுகாக்கக்கூடிய இன்னொரு அம்சமாக நல்ல வார்த்தைகளை பேச வேண்டும் என்ற செய்தியும் காணப்படுகிறது. நல்ல வார்த்தைகளை பேச வேண்டும் என்றால் நாம் இந்த உலகத்திலே வாழுகின்ற பொழுது பிற மனிதரோடு இரண்டர கலந்து எம்முடைய செயற்பாடுகளை அமைத்து சமூகத்தோடு ஒன்றோடு ஒன்றாக நாம் பழகுகின்ற பொழுது நல்ல வார்த்தைகளை பேச வேண்டும் என்றால் என்ன அர்த்தம்? இஸ்லாம் சம்பந்தப்பட்ட விடயங்களை, மார்க்க சம்பந்தப்பட்ட விடயங்களை, அல்லாஹ்வும் மலக்குமார்களும் விரும்புகின்ற நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டிய நல்ல வார்த்தைகளை பிற மனிதரோடு பேச வேண்டும். நாம் கற்ற விடயங்கள், நாம் படித்த செவியற்ற மார்க்க சம்பந்தப்பட்ட விடயங்களை இன்னொரு மனிதரோடு சொல்கின்ற பொழுதோ அதுதான் நல்ல வார்த்தையாக காணப்படுகிறது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, பிற மனிதரோடு வாழ்கின்ற பொழுது நாம் நல்ல வழிகாட்டு தர்மம் செய்வதனையும், தர்மம் செய்வதற்கு அந்த சிறிய அளவேனும் எமக்கு முடியவில்லை என்றிருந்தால் நல்ல வார்த்தைகளாவது பேசி நரக நெருப்பை பயந்து கொள்ள வேண்டும் என்றார்கள்.